இப்போ விஜய் வந்து காங்கிரஸ் விமர்சித்ததுக்காக காரணம் அவர் அங்கு கூட்டணி எதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு.
அதில் முதல்ல தெளிவுபடுத்தணும், என் தம்பி வந்து தெளிவுபடுத்தணும். நம்ம வந்து பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரிங்கிறாரு, ரெண்டு முறை திரும்ப திரும்ப சொல்றார், ரெண்டு மாநாட்டிலையும். திமுக என் அரசியல் எதிரிங்கிறாரு தம்பி. அரசியலுக்கும் கொள்கைக்கு என்ன வேறுபாடு இருக்கு? கொள்கை என்ன, அரசியல், அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இது ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க? இப்ப பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரினா என் கொள்கை என்னன்னு சொன்னாதான் அது எதிராக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். என் கொள்கை என்ன? பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி, திமுக என் அரசியல் எதிரின்னு சொல்றதே ஒருத்தர் கொள்கையா இருக்க முடியாது. எதனால என் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா? இப்ப நான் சொல்றேன், இந்த நாட்டின் மிக முதன்மையான அமைச்சர் ஐயா அமித்ஷா வந்து எங்க ஊர் மதுரையில இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறது என் எதிரி, என் கொள்கைக்கு எதிரி. இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு அவர் பேசியிருக்கணும். விளங்குதா? விளங்குதா? நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க இப்போ எப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க இது மாதிரி மணிக்கணக்காக பல நூறு உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஏன் அது என் கொள்கை எதிரி அப்படின்னு? அது கோயிலை விட்டு வராது, என் குடிசைக்கு வராது. அது வணங்குகிற சாமிக்கிட்ட நிற்கும், நான் வாழுகிற பூமிக்கிட்ட நிற்பேன். அது சாமியை காப்பாற்ற போராடும், நான் பூமியை காப்பாற்ற போராடுவேன். இவங்க எல்லாரும் சந்திர மண்டலத்தில் காற்று இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்ப்பாங்க. இங்கே வாங்கங்க, வாழுகிற பூமியில் இருக்கிற தண்ணியும் காற்றையும் காப்பாற்றுவோங்கிற நாங்கள். முரண்பாடு தெரியுதா? தெரியுதா? அதான் இங்கே இருக்கிற சிக்கல்.
இப்போ இன்னைக்கு கூட்டம் வச்சிருக்கீங்க கிறிஸ்தவர்களோட கலந்துரையாடல், ஏற்கனவே இஸ்லாமியர்களோட கலந்துரையாடல் பண்ணீங்க. இது எதுவும் காரணம் இருக்கானே? மற்ற கட்சிகள் வந்து ஒரு எலெக்ஷன் டயத்தில் சிறுபான்மை வாக்குகளை கவர்வதற்காக சில சிறுபான்மையை நோக்கி செல்வாங்க. அது மாதிரி எதுவும் காரணம்
வாக்குனதை நான் 10 வருஷம் ஆயிடுச்சு தேர்தல் அரசியலுக்கு வந்து, முன்னாடியே செஞ்சிருப்பேன்ல. தெளிவுபடுத்தணும். எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க, செலுத்தாமல் போங்க. முதல்ல எது நமக்கான அரசியல்னு தெரிஞ்சுக்கணும்ல. என் உடன் பிறந்தார்கள் தெரிஞ்சுக்கணும். நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறதாவது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ அது இப்போ உண்மையிலே கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை தானா, இஸ்லாமியர்கள் சிறுபான்மை தானா? முதல்ல எதை வச்சு சிறுபான்மை எல்லாம் இருக்குல்ல. அது மனமிட்டு பேசினாதான் வந்து தெரியும். அதுக்கான ஒரு சந்திப்பு தான் இது.
விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல சார். இந்த ஆண்டு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்க விநாயகர் சதுர்த்திக்கு.
அது வந்து தம்பியுடைய விருப்பம். ஏன்னா இப்போ ஐயா ஸ்டாலின் தெரிவிக்கலைங்கிறீங்க, அது அவருடைய விருப்பம். தெரிவிக்கிறது தம்பியோட விருப்பம். அதிலெல்லாம் போய் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
இல்லை சார், அது தெரிவிக்காதது இப்போ தெரிவிக்கிறது எல்லாத்தையுமே ஒரு அரசியல் நோக்கத்தோடயே பார்க்குறாங்களே.
அதே தான், நீங்கள் எதை அரசியலாக பார்க்கணுன்னு பார்க்க மாட்டீங்க, எதை அரசியலாக ஆக்கக்கூடாதோ அதை ஆக்குவீங்க. மலையை வெட்டிட்டு போவான், அது உங்களுக்கு அரசியலாக தெரியாது. மண் அள்ளி விற்பான், அது அரசியலாக தெரியாது. தண்ணியை உறிஞ்சி விற்பான், அது அரசியலாக தெரியாது. எதையுமே உங்களுக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இதை பிடிச்சிக்கிட்டு தொங்குவீங்க. நீங்கள் யானை போவதை விட்டுட்டு கொசுவை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. உங்கள் பிரச்சனை தானே. யானை போயிடும், கொசு உள்ளே வரும்போது தடுத்து பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு நோய் தான்.